அடுத்தவன் மனையை அபகரித்தல், அதாவது மனையினாலும் சொத்துனாலும் அபகரித்தல். இந்த 3 விதமான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த 9 விதமான மண்ணை தேடி போய் தேடி போய் ஒரு முறை எடுத்துகிட்டு வந்துடணும். கல் உப்பை போட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா எந்த விதமான பாதகமும் நம்மளை அண்டாது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எத்தனையோ பாவ துன்பங்கள்லாம் செஞ்சிட்டோம். பஞ்சமா பாதகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பஞ்சமா பாதகங்கிறது வந்து நிறைய மன்னிக்கவே முடியாத குற்றங்களை செய்தவங்க தான் அந்த பஞ்சமா பாதகம்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட அந்த அந்த துன்பத்திலிருந்து நாம் வந்து திருந்தி வாழணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து சட்டவிரோதமான தொழில்கள் செய்துட்டு நிறையா அடிக்கடி வந்து ஜெயில் வாழ்க்கையெல்லாம் அனுபவிச்சுட்டு, சரி இனிமேல் இந்த தொழில் வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் திருப்பி திருப்பி நமக்கு வந்து அந்த பாவங்களையே சேர்ற மாதிரி நமக்கு கூட்டாளிகள் வந்து அமைகிறது. அதுலேருந்து நம்ம விடுபட முடியாமல் போகிறது. இந்த மாதிரி வந்து பஞ்சமா பாதகங்களை செய்தவர்களும் தன் பாவத்தை உணர்ந்து அதிலிருந்து எப்படி நம்மளை விடுவிச்சுக்கிட்டு அந்த தெய்வ வழிபாடு பண்ணி நம்மளை ரிலீஸ் பண்ணிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து பிறன் மனைவி கொள்தல், அடுத்தவன் மனையை அபகரித்தல், அதாவது மனையினாலும் சொத்துனாலும் அபகரித்தல், இது மாதிரி கொலை செய்தல், கற்பழித்தல், இது மாதிரி பஞ்சமா பாதகம் சொல்லக்கூடிய இது மாதிரியான அந்த மன்னிக்கவே முடியாத குற்றங்களை செய்தவங்க நாம் இனிமேல் அந்த தவறை செய்யக்கூடாது, இனிமேல் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், யாருக்கு எந்த துன்பமும் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பாதகமான ஒரு சூழ்நிலையை நாம் செய்யணும் அப்படின்னா ஒரு 3 விதமான பரிகாரங்களை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த பஞ்சமா பாதகங்கள்னு சொல்லக்கூடிய அதிலிருந்து உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும். இந்த 3 விதமான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக மனிதனுக்கு செய்கிறத காட்டிலும் பறவை, மிருகங்கள், அதாவது நாய், அதாவது வாய் இருக்கிறது தான் ஜீவன்கள், இருந்தாலும் வாயில்லா ஜீவன் சொல்லுவோம். அதாவது நம்மளை மாதிரி பேச தெரியாதனால அது வாயில்லா ஜீவன் சொல்லுவோம். ஆனால் அதுக்கும் உணர்ச்சிகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான பறவைகள், மிருகங்களுக்கு வந்து இரை கொடுக்கறது. குறிப்பாக குரங்குகள், காட்டு வெளியில் இருக்க குரங்குகளுக்கெல்லாம் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு, சும்மா வாழைப்பழத்தை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் அது குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறது. அதே மாதிரி பறவைகளுக்கு வந்து நவதானியங்களை போட்டு அதுக்கு தண்ணி வைக்கிறது. இது மாதிரியான அந்த காரியங்களை நாம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய அந்த துன்பங்கள் வந்து நிறையும். அதே மாதிரி 9 விதமான மண், 9 விதமான மண்ணை எடுக்கணும். அந்த 9 விதமான மண்ணை தேடி போய் தேடி போய் ஒரு முறை எடுத்துகிட்டு வந்துடணும். அது என்ன விதமான மண் அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய காலடி மண், நம்ம மிதிக்கிற காலில் இருக்கிற மண்ணை எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து கிணத்து மண், மூணாவது குளத்து மண், நாலாவது கடல் மண், அஞ்சாவது ஆற்று மண், அதுக்கு அடுத்தது வந்து அருவி மண், அருவி நீர் அருவி விழுகுது இல்லையா, அந்த அருவி மண். அதுக்கு அடுத்தது வந்து பசுமாட்டு தடம் மிதித்த மண், அடுத்து யானை மிதித்த மண், அடுத்து நண்டு வலை மண். இந்த 9 விதமான மண்ணுகளை தயார் பண்ணிவிட்டு இதை வந்து நாம் ஒரு பாத்திரத்தில் கரைச்சிட்டு உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் என்னவோ அந்த பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த 9 மண்ணையும் கரைச்சிட்டு அதை வந்து நாம் அந்த மாவு சலிக்கிற சல்லடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சல்லடையை தலைக்கு மேலே வச்சு இந்த மண் கரைச்ச மண்ணை நாம் தலையில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் சூரியன் முன்னாடி நின்றுட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு நம்ம தெய்வத்துக்கு, குலதெய்வத்துக்கு விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த பஞ்சமா பாதகம் செய்த பாவம் வந்து நம்மளை விட்டு விலகும். இப்போ ஏற்கனவே ஒன்று சொல்லிட்டோம், இப்போ ரெண்டாவது சொல்லிட்டோம். அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, அதாவது பறவைகள் மிருகங்களுக்கு இரை போடணும், தண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டோம். குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுக்குற மட்டும் பத்தாது, அவங்களுக்கு வந்து தண்ணியும் வைக்கணும்னு சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து நம்ம 9 விதமான மண்ணுகளை வந்து குளிக்கணும்னு சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து நாம் வந்து வீட்டில் வந்து பொதுவாக வாரத்தில் ஒரு நாள் உப்பு தண்ணியில் ஒரு டப்பில் கரைச்சிட்டு நம்முடைய 2 பாதத்துலேயும் கணுக்கால் நனைகிற அளவுக்கு உட்காந்துக்கணும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1/4 மணி நேரமாவது உட்காரும். உட்காந்துட்டு நாம் குளிக்கும்போது அந்த குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பை கரைச்சி இந்த டப்பில் இருக்க தண்ணியை வந்து நம்ம லெட்டின் பேஷனில் ஊற்றிடணும். அதை வந்து தரையில் மிதிக்க விடக்கூடாது. அதே மாதிரி உப்பை வந்து கரைச்சி அந்த உப்பு தண்ணீரை குளிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த கல் உப்பு தான் போடணும், தூள் உப்பு போடக்கூடாது. அந்த கல் உப்பை போட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா எந்த விதமான பாதகமும் நம்மளை அண்டாது. இதில் எது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த சாபம் பாபத்திலிருந்து விடுதலை அடைஞ்சு முழுமையான அந்த சாப நிவர்த்தியாகி அதுக்கப்புறம் உங்களுக்கு அது மாதிரியான கெட்ட நண்பர்களுடைய சாவகாசங்கள் வராது. இது குடியாரர்களுக்கும் பொருந்தும், கஞ்சா குடிக்கிறவங்களுக்கும் பொருந்தும், பெண் சாவகாசம் வச்சுருக்கவங்களுக்கும் பொருந்தும். அந்த சாபத்திலேருந்து விடுதலை அடைகிறதுக்கு இது மிகப்பெரிய பரிகாரம். இது வந்து சித்தர்களே சொல்லிய பரிகாரம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வளமாக இருங்க, நலமாக இருங்க. நன்றி, வணக்கம்.